ஏய், கற்பூரம் எடுத்துக்கிறியா?
அரகர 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 ஓலிங்கா நமச்சிவாயம்.
ஏப்பா கற்பூரம் எடுத்துக்கிறியா?
ஓம் அரகர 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 ஓலிங்கா நமச்சிவாயம். பக்தி பர்வதா பரமகுருவே நமச்சிவாயம்.
போலாம். எங்க நடக்குது?
சித்தமில்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம்.
புற பொறுத்துறாத புற கொஞ்சம்.
பொன்னமில்லாத என் பொற்குருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி 61 பொன்முடி நமச்சிவாயம். அண்டலிங்க பெண்டலிங்க 1008 சிவாலி நமச்சிவாயம். அரகரா சிவசிவா ரூபமா கைலாசவாசனே. ஆலகால விசதை அல்லியம தொண்ட ஈசனே. எனது உயிராய் உயிராய் இருக்கும் உன் பாதத்திலே பக்தினாய் இறந்த முன் பாலகன் கேட்க முன்னே உன் பாதம் சரண சொல்லி நான் அழைக்க வந்த ஐயனே. அழகான பார்வதி பரம்பொருளாக ஈசனாகி கைலமயிலே கொண்டிருக்கும் நாதமோ வேதமோ உன்னையே உன்னையே நான் கண்ட மகளவே. அரகரா நான் அழைக்க ஆண்டவனே. பம்ப சத்தம் கேக்குதடி அம்மா, பறந்தோடி வாடி அம்மா. உடுக்கு சத்தம் தானொலிக்க உமையவளே வந்திடம்மா. மாயக்காரி ரூபமாவதார வடபதர காளியன் தாயி அழகான சனத்து நதிக்கரையிலே அழகான சித்திரை நாதலே அழகான சித்திர மாதத்திலே தருமபுரி மாவட்டம் பாலகோடு வட்டத்திலே அமானி மல்லபுரம் அடுத்திருக்கும் அழகான சனத்து நதிக்கரையிலே கங்கை கரை ஓரத்திலே என் தாய் கண்டிருந்து பார்த்திடுவா. அறையே வீரபத்ர காளி சண்டி முண்டி சாமண்டி 1000 கண்படுத்த அழகான மாறி 16 கண்படுத்த பத்தினி உத்திமி சத்தி சண்டி முண்டி வாடி அம்மா. எங்கே நேபகம் எவ்வளத்த சிந்தனையே ஆட்டக்காரி பாட்டக்காரி பொல்லாது நீலியம்மா. வேண்டி வரும் மனசெல்லாம் கொடுப்பவ என் தாய் மங்க கரிச மகராசி. அடிவாடி கொங்கங்கரத்து கோவலம் தங்கையம்மா. அடியே பேச்சஞ்சரிச்சு பெரிய அண்ணச்சி கும்பக்காரி மச்சக்காரி அகாரகச்சக்காரி ஆட்டக்காரி பாட்டக்காரி கும்பக்காரி அம்மா. கூப்பிட்டு நேரம் எல்லாம் கொங்கு துரத்தி ஓடி வருகையிலே வரம் கொடுக்க வந்தவளை வடவதற்காரி தென்னக சீமையிலே ஆடி வர ஆத்தானே அம்மா. ஆறாறு தேசமெல்லாம் கொல்லாத தேசமெல்லாம் பார்வதி அவதார பத்தினி எம்பியம்மா.
வீடியோ போறோம்.
குலத்தில் அகிலமெல்லாம் கண்டவனே நெருப்புக்கு சொந்தக்காரி நீருக்கு பாலகிரி சூழி பம்பக்காரி உடுக்கக்காரி கண்ணழகி போராளி கொள்ளி சித்திரை மாதத்திலே அமாவாசை பூமியிலே மாயக்காரி வாடியம்மா மாறி காரி வாடியம்மா வாடி கோழி முட்டா வாடி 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 வாடி.
கரெக்டாக எல்லாரையும் வீடியோ போடுறான்னா இவன் கீழே எடுத்து வச்சுக்கிறான்.
இதை மனசுல நினைச்சு கூப்பிடுற நேரத்துக்கு அத்தனை பேர் மேலேயும் வந்து விளையாடி யார் ஒருத்தர் என் காலை நிக்கிறாங்களா பக்கத்துல நின்னு காப்பாத்தி உன் பூஜையில வந்து கலந்துக்கணும். வழிநடத்தி கொடுக்கிற கவலைப்படாத.
கண்டிப்பா.